أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف المرسلين نبينا وإمامنا وقدوتنا محمد صلى الله عليه وسلم الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده، فالصلوات لله والسلام عليه. فإن خير الحديث كلام الله، وخير الهدي هدي محمد بن عبد الله صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. عباد الله، أوصيكم بتقوى الله عز وجل، فهي وصية الله أولين والآخرين. ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله. أيها الناس، إنما الدنيا حلوة خضرة، فإن الله مستخلفكم فيها فينظر كيف تعملون. إن الله يحب معالي الأمور ويكره سفسافها. அன்பான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தலைவராகிய நம்முடைய நேசத்திற்குரிய நம்முடைய உயிரிலும் மேலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் இன்னும் இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் ஜும்ஆவுடைய நன்மையை பெற்றுக்கொள்வதற்காக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவருக்கும் என்றென்றும் நின்று மட்டுமாக. அன்பான அல்லாஹினுடைய நல்லடியார்களே, கடந்த வருடம் ஜும்ஆவுடைய தினத்தில் நம்மோடு இருந்த பலரும் இந்த வருடம் நம்மோடு இல்லை. கடந்த ஜும்ஆக்களில் நம்மோடு ஜும்ஆவுடைய தொழுகையில் கலந்து கொண்ட பலரும் இன்று நம்மோடு இல்லை, மரணித்து விட்டார்கள். பலருக்கும் அல்லாஹ் இந்த வாய்ப்பை தரவில்லை. ஆனால் அல்லாஹ் நமக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கின்றான். எனவே ஜும்ஆவுடைய தினத்தினுடைய நன்மைகளை பெற்றுக்கொண்டு அதனை அறிந்தவர்களாக அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று ஆரம்பம் செய்கின்றேன்.
அன்பான அல்லாஹினுடைய நல்லடியார்களே, இன்றைய காலத்தில் குறிப்பாக நம்முடைய முஸ்லிம் சமூகத்தில் அதிகமாக பேச பேசப்படக்கூடிய ஒரு முக்கிய ஒரு விஷயம்தான் ஒற்றுமை என்பது. அதிகமாக இந்த சமுதாயத்தில் இந்த காலகட்டத்தில் அதிகமாக பேசப்படுவதுதான் ஒற்றுமை. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றி நடக்கக்கூடிய நம்மிடத்தில் இந்த ஒற்றுமையை பற்றி அதிகமாக பேசப்படுவதை நாம் பார்க்கின்றோம். அது எந்த விஷயத்தில் இருந்தாலும் சரி. ஆனால் எவ்வளவுதான் இந்த ஒற்றுமையை பற்றி பேசப்பட்டாலும், மார்க்க ரீதியாக இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, நாம் எவ்வளவுதான் இந்த ஒற்றுமையை பற்றி பேசினாலும் கூட சிறிது நேரத்திலேயே நாம் மாறிவிடக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒற்றுமையை பேசி அடுத்த நிமிடத்திலேயே சண்டையிடக்கூடியவர்களாக நம்முடைய சமுதாயத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதான் யதார்த்தமான சூழ்நிலை சகோதரர்களே. ஒரு காலத்தில் அரசியல் ரீதியாக பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு தலைமையின் கீழாக, ஒரே ஒரு தலைமையின் கீழாக நாமெல்லாம் இருந்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்போது பார்த்தால் சிறு சிறு பிரச்சனைகளுக்காக பல கட்சிகளாக, பல ஒரு கூட்டமைப்புகளாக பலரும் பிரிந்து நிற்பதை நாம் பார்க்கிறோம். மார்க்க ரீதியாக இருந்தாலும் அதே போன்றுதான். நாமெல்லாம் ஒரே ஜமாஅத்தின் கீழாக குர்ஆன் சுன்னாவை பின்பற்றக்கூடிய ஒரே தலைமையின் கீழாக நாமெல்லாம் இருந்தோம். ஆனால் காலத்தினுடைய சூழ்நிலை, சிறு சிறு மசாலாக்களுடைய பிரச்சனைகளின் காரணமாக, சிறு சிறு கருத்து வேறுபாடின் காரணமாக நாமெல்லாம் பிரிந்து பல ஜமாஅத்துக்களாக, பிரிவுகளாக நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, நாம் இப்படி பார்த்தோம் என்று சொன்னால் ஒற்றுமையை நாம் அதிகமாக வலியுறுத்துகின்றோம். ஆனால் அதே சமயம் ஒற்றுமையை பற்றி பேசக்கூடிய நேரத்திலேயே நாம் பிரிந்து போய் நிற்கின்றோம். உண்மையிலேயே இஸ்லாம் ஒற்றுமையை தான் பேசுகின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கின்றான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. நீங்கள் அல்லாஹ்வுடைய கயிறாகிய குர்ஆனை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். வலா தனாஸாஉ, நீங்கள் உங்களுக்கிடையே சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள். ஃபதஃப்ஷலு, அப்போது நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்காது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கின்றான். இன்னும் பார்த்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடைசி ஹஜ்ஜின் போது பலர் பல உபதேசங்களை செய்தார்கள். அதில் ஒரு உபதேசம், லா தர்ஜிஉ பஅதி குஃபாரன் யத்ரிபு பஅதுக்கும் ரிகாப பஅத். நீங்கள் எனக்கு பின்னால் சண்டையிட்டுக் கொண்டும் உங்களுடைய கழுத்துக்களை வெட்டி கொண்டும் நீங்கள் காஃபிராகி விடாதீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அதாவது நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள், நீங்கள் என்றைக்கும் பிரிந்து விடாதீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியப்படுத்தி வலியுறுத்தி சொன்னார்கள். இன்னும் பார்த்தால் நமக்கெல்லாம் தெரியும், ரசூலுல்லாஹ் ஜமாஅத்துடைய தொழுகையை மிகவும் ஒரு வலியுறுத்திய ஒரு விஷயம்.
ஒரு கட்டத்தில் ஒரு கண் தெரியாத நபர் வந்து ரசூலுல்லாஹ் அவர்கள் கேட்கின்றார், யார் அல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், நான் வீட்டிலே தொழுது கொள்கின்றேன் என்பதாக. அப்போது ரசூலுல்லாஹ் அனுமதி அளிக்கவில்லை. பாங்கினுடைய சப்தத்தை கேட்டால் நீங்கள் பள்ளிக்கு வந்து தொழ வேண்டும் என்பதாக. இப்படி இருக்கக்கூடிய நிலையிலும் கூட இரண்டு கூட்டத்திற்கிடையே சண்டை ஏற்படுகின்றது. அதை சமாதானப்படுத்துவதற்காக ரசூலுல்லாஹ் சென்ற போது ஜமாஅத்துடைய தொழுகையே ரசூலுல்லாஹ் விட்டார்கள் என்பதை நாம் ஹதீஸ்களில் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் இரண்டு இரண்டு கோத்திரங்களுக்கு இடையே சண்டை ஏற்படக்கூடிய நேரத்தில், இரண்டு பிரிவினர்களுக்கிடையே சண்டை ஏற்படுத்தக்கூடிய நேரத்தில், அந்த இடத்தில் நீங்கள் அவர்களை சரி செய்வதற்காக நீங்கள் பொய் சொன்னால் அவன் பொய்யனாக மாட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இப்படி பல விஷயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றுமையை செய்வதற்காக பல தியாகங்களையும் ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக பல இலவுகளையும் ரசூலுல்லாஹ் அளித்தார்கள். இப்படி இருந்தும் நம்மில் பலரும் நம்முடைய இஸ்லாமிய சமூகம் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தை சேர்ந்த குர்ஆனை சுன்னாவை மட்டும் பின்பற்றக்கூடிய நாம் ஏன் ஒன்று சேர மாட்டேங்கிறோம்? நாம் ஒவ்வொருவரும் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம் சகோதரர்களே. உண்மையிலேயே ஒற்றுமை எப்போது வரும் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட போது, இந்த சமூகத்திற்கு நபித்துவத்திற்காக அனுப்பப்பட்ட அந்த நேரத்தில், குறிப்பாக மக்காவில் இருந்த அந்த மக்கள் மிக மோசமான எண்ணமுடையவர்களாக, மிக மோசமான நிலையில் இருந்தார்கள். ஜாஹிலியாவை சேர்ந்த அந்த மக்கள் சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் தங்களுக்கிடையே சண்டையிட்டுக் கொண்டு கொலை செய்பவர்களாக, சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் வாளை தூக்கி வீசுபவர்களாக இருந்தார்கள். தங்களுடைய கோத்திரத்தினுடைய பெருமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர்களுடைய உயிரை கூட தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு அவர் அந்த மக்கள் இருந்தார்கள் என்பதை நாம் வரலாறுகளில் பார்க்கலாம். கோத்திரத்தினுடைய பெருமையை நிலைநாட்டுவதற்காக ஒரு உயிர் ஒரு உயிரை எடுப்பதற்கு கூட அவர்கள் தயாராக இருந்தார்கள். அந்த நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கிடையே ஒற்றுமை ஏற்படுத்தினார்கள் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு. இவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பேசுகின்றான். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு வஸ்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். நபியே நீங்கள் சொல்லுங்கள், வஸ்குரு நீங்கள் நினைவு கூறுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நிஅமத்துக்களை கொண்டு. இத் குன்தும் அஅதாஅன், நீங்கள் பிரிவினர்களாக இருந்தீர்கள், நீங்கள் சண்டையிட்டுக் கொண்டும் சச்சரவிலும் நீங்கள் இருந்தீர்கள். அப்போது அல்லாஹ் தான் உங்களை ஒன்று திரட்டினான். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்களுடைய கல்புகளை இதயங்களை அல்லாஹ் தான் ஒற்றுமைப்படுத்தினான். நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய அருளால் தான் நீங்கள் இன்றைக்கு நரகத்தினுடைய விளிம்பிலிருந்து சொர்க்கத்திற்கு வந்து இருக்கின்றீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயங்களை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கின்றார். அன்பானவர்களே, இப்படி பல விஷயங்களை நாம் பார்த்து கொண்டே போகலாம். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுத்தினார்கள். நீங்கள் ஒற்றுமையை ஏற்படுத்தி விட்டு சொன்னார்கள், கடைசி ஹஜ்ஜின் போது நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். ஆனால் மாஷா அல்லாஹ், இன்று நாம் ஒற்றுமையை பற்றி பேசி பேசியே பிரிந்து கொண்டிருக்கின்றோம். யதார்த்தமான உண்மை இதுதான் சகோதரர்களே. ஒற்றுமையை பற்றி எல்லா மேடைகளிலும் பேசுகின்றோம். சாதாரண ஒரு ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை இவ்வளவு பெரிதாக கொண்டு செல்வது ஏன்?
அல்லாஹ்வை முழுமையாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஒற்றுமையாக இருந்தால்தான் என்ன, நாம் பார்க்கலாம், அரசியல்வாதிகள் முதல் தாயிகள் வரை எல்லோருமே எல்லோருமே ஒரு மேடை கிடைத்து விட்டது என்று சொன்னால் எல்லோரும் பேசக்கூடியது ஒற்றுமை. நாம் ஒற்றுமை அடைய வேண்டும், ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் நாம் ஒற்றுமை அடைய வேண்டும் என்று பேசுகின்றார்கள். எல்லா ஜமாத்தும் நாம் சேர்ந்து பேசுகின்றோம். ஆனால் பேசிய அடுத்த கணம் நாம் மாறிவிடுகின்றோமே. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா சகோதரர்களே? இன்னும் குறிப்பாக முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே பல திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான், நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கிலேயே சண்டையிட்டுக் கொண்டாலும் கூட முஸ்லிம்களை அழிக்க வேண்டும், இஸ்லாத்தை தாழ்த்த வேண்டும் என்று வந்துவிட்டால் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விடுவதை நாம் பார்க்கின்றோமே. முஸ்லிம்களுடைய மிக பெரும் ஒரு எதிரி யார்? யூதன். யூதர்களும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி நடந்த அந்த மக்களும் தான் முஸ்லிம்களை எதிர்க்க வேண்டும் என்றிருந்த அந்த ஒரு கொள்கையை கொண்டவர்கள் அவர்கள். யூதர்கள் அப்படித்தான். ஆனால் அவர்களுக்கிடையே சண்டை ஏற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலைதான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றக்கூடிய மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், யூதர்கள் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்தார்கள் என்று. அப்படியும் ஒரு பிரிவினார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றிய நபர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அப்படியல்ல, அல்லாஹ் அவர்களை உயர்த்தி கொண்டான். இப்படி அவர்களுக்கு ஒரு சங்கடம், ஒரு கோபம் யூதர்கள் மீது. யூதர்களுக்கும் அப்படித்தான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்களை நாம் அழிக்க வேண்டும் என்பதாக இப்படி பல பலரும் அவர்கள் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். ஆனாலும் கூட நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு மிக பெரும் ஒரு சம்பவம் தான் ஒரு சிலுவை யுத்தம் என்பதாக. சிலுவை யுத்தம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி நடந்தவர்கள் சிலுவை யுத்தம் என்பதாக எல்லா மக்களையும் அழிப்பதற்காக வெளியேறினார்கள். உலகத்தில் பல சிலுவை யுத்தங்கள் நடைபெற்று இருக்கின்றது. அதில் ஷாமிலும் பலஸ்தீனிலும் நடைபெற்ற ஒரு சிலுவை யுத்தம், எழுபதனாயிரம் முஸ்லிம்களுக்கு மேலாக கொலை செய்தார்கள். யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றிய அந்த மக்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளாக நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எழுபதனாயிரம் முஸ்லிம்களுக்கு மேலாக கொலை செய்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவர்களிலேயே ஒரு அறிஞர் சொல்லுவார், முஸ்லிம்களை கொலை செய்ததில் அவர்களுடைய இரத்தத்தின் காரணமாக, அவர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த இரத்தத்தின் காரணமாக சிலுவை யுத்த வீரர்களுடைய குதிரைகள் நீந்தி சென்றது என்று. சுப்ஹானல்லாஹ், நஊது பில்லாஹ், எந்த அளவிற்கு கொலை செய்து குவித்தார்கள். அதே போன்றுதான் நமக்கு தெரிந்த இன்னொரு வரலாறு, ஆப்கானிஸ்தானில் நடந்த ஒரு சம்பவம். அதே போன்றுதான் முஸ்லிம்களை கொலை செய்து குவித்திருப்பார்கள். அங்கு ஒரு மனிதர் சொல்லுவார், அதனுடைய தலைமையேற்று நடத்த அந்த மனிதர் சொல்லுவார், இதோ முஸ்லிம்களை கொண்டிருக்கின்றோம், இதுவும் ஒரு சிலுவை யுத்தத்தை போன்றுதான். யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி நடந்த மக்கள்.
ஆனால் இன்னும் ஒரு அறிஞர் சொல்வார், யூத அறிஞர் ஒருவர் சொல்வார், சிலுவை யுத்தம் ஒரு ஒரு சிலுவை யுத்தத்தின் கீழாக கிறிஸ்தவர்கள் தான் அழித்தார்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அதற்கு பின்னால் உந்துதல் கொடுத்தது யூதர்கள் என்பதாக அந்த அறிஞர் சொல்வார். அன்பானவர்களே, அவர்களுக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட நம்மை அழிக்க வேண்டும், இஸ்லாத்தை தாழ்த்த வேண்டும் என்று நினைத்தால் எல்லோருமே ஒன்று சேர்ந்து விடுவார்கள். இன்னும் ஒரு கூட்டத்தினர் நாம் பார்க்கலாம், மார்க்க ரீதியாக நாம் பார்க்கலாம் மார்க்க ரீதியாக குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றக்கூடிய மக்கள் இந்த உலகத்தில் குறைவான மக்கள் தான். ஆனால் அவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்கு பல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருப்பவர்கள். நமக்கு தெரியும் எப்படி யூதர்கள் நம்மை எதிர்க்கிறார்களோ, எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வணங்கியவர்கள் நம்மை எதிர்க்கிறார்களோ, எப்படி பல பல கொள்கைகள் உடையவர்கள் நம்மை எதிர்க்கிறார்களோ, அதே போன்று இந்த ஷியாக்களும் கதிரியாக்களும் முஅ்தஸிலாக்களும் ஹவாரிஜ்களும் இது போன்ற காதியானிகளும் பலரும் இஸ்லாத்தை எதிர்ப்பதற்காக, இஸ்லாத்தில் நம்மை எதிர்ப்பதற்காக, அஹ்லு சுன்னாவினராகிய குர்ஆனை ஹதீஸை மட்டும் பின்பற்றக்கூடிய நம்மை எதிர்ப்பதற்காக அவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். இந்த நேரத்தில் நாம் ஒன்றுபட வேண்டும். எந்த விஷயத்தில் என்று சொன்னால் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றுவதில், குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றுவதில் நாம் ஒன்றுபட வேண்டும். சகோதரர்களே, எத்துணை பேர் நம்மை அழிக்க நாடினாலும் அல்லாஹ் நம்மோடு இருப்பார். முதலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரிந்த அந்த மக்களை சேர்ப்பதற்காக செய்த ஒரு விஷயம், தக்குவாவை ஊட்டினார்கள். உள்ளத்தினுடைய தூய்மை, அல்லாஹ்வின் மீதான பயத்தை அந்த மக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊட்டினார்கள். எப்படி நாம் பார்க்கலாம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பதிவு செய்கின்றான், ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மீயின ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கிஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கின்றான், ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மீயின ரசூலன் மின்ஹும், எழுத படிக்க தெரியாத அந்த உம்மி மக்களுக்கு நாம் ஒரு நபியை அனுப்பினோம், அந்த கூட்டத்தில் உள்ள ஒரு நபியை நாம் அனுப்பினோம். வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அந்த மக்களுக்கு அந்த நபி நம்முடைய வசனங்களை எடுத்துச் சொன்னார்கள். வயுஸக்கீஹிம், அவருடைய உள்ளத்தை அவர் தூய்மைப்படுத்தினார் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு. அல்லாஹ்வை பற்றிய பயத்தை அவர்களுக்கு ஊட்டினார். அல்லாஹ் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளங்கள் பதறிப்போனது. அல்லாஹ் என்று சொன்னால் அவருடைய உள்ளங்கள் எல்லாம் பதறிப்போய் அவர்கள் மெய்சிலிர்த்து போனார்கள். அல்லாஹுடைய வசனங்களை ஓதி காண்பித்தால் அவருடைய கண்கள் கலங்கியது என்பதை நாம் பார்க்கலாம். அல்லாஹுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் உடனே அதை எடுத்து செய்பவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பதை நாம் வரலாறுகளில் பார்க்கலாம். சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்படி ஒரு மோசமான நிலையில் இருந்த அந்த மக்களை தக்குவாவை கொண்டு, தஸ்கியாவை கொண்டு அவர்களை ரசூலுல்லாஹ் உருவாக்கினார்கள். அல்லாஹுவை பற்றிய பயமும் அல்லாஹ் யார் என்பதை ரசூலுல்லாஹ் அறிமுகப்படுத்தினார்கள். ரசூலுல்லாஹுடைய நபித்துவ காலம் இருபத்தி மூன்று ஆண்டு காலமும் ரசூலுல்லாஹ் அல்லாஹுவை பற்றி அறிமுகப்படுத்தினார்கள் அந்த மக்களுக்கு. அதில் பத்துக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் முழுமையாக அல்லாஹுவை மட்டுமே அறிமுகப்படுத்தினார்கள். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்கினார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உதாரணத்திற்கு நமக்கெல்லாம் தெரிந்த பிரபல்யமான ஒரு சம்பவம், அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு பேருக்கும் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை நமக்கு தெரியும். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு மிக பெரும் ஒரு கோத்திரத்தை சேர்ந்தவர், கிஃபார் கோத்திரத்தை சேர்ந்தவர், மிக பெரும் ஒரு வசதியானவர், நல்ல அழகாக வெள்ளை வெள்ளையர் என்று இருக்கக்கூடிய ஒரு நபர். பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்தால் கருப்பர்கள் நிறத்தை, கருப்பர்களுடைய அந்த ஒரு இடத்திலிருந்து வந்தவர். அவருடைய தாயும் ஒரு கருப்பர் தான். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இரண்டு பேருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பேசுகின்றார்கள் பேசுகின்றார்கள். ஒரு கட்டத்திற்கு அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கோபம் வந்து விடுகின்றது. நமக்கு தெரிந்த சம்பவம் தான். கோபம் வந்துவிட்டு ஒரு வார்த்தையை சொன்னார்கள். யப்ன சௌதா, ஓ கருப்பியின் மகனே, என்ன பேசுகின்றாய் என்பதாக ஒரு வார்த்தையை விட்டு விடுகின்றார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே அமைதியாகி விடுகின்றார்கள். இந்த விஷயம் ரசூலுல்லாஹிற்கு செல்லுகின்றது. ரசூலுல்லாஹ் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து கேட்கின்றார்கள், இன்னக்கும் ருஉன் ஃபிக ஜாஹிலியா, ஓ அபூதர் கிஃபாரி, ஓ அபூதர் கிஃபாரி, ஜாஹிலியாவுடைய பண்பு இன்னும் உன்னிடத்திலிருந்து செல்லவில்லையா? சுப்ஹானல்லாஹ். கேட்ட மாத்திரத்தில் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சங்கடமாகி விடுகின்றார்கள், கஷ்டத்தில் ஆகி விடுகின்றார்கள். உடனே செல்லுகின்றார். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய நேரம் சென்ற பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பக்கத்தால் படுத்து விடுகின்றார். படுத்து விட்டு சொல்லுகின்றார், ஓ பிலால், ஓ பிலால், உஸ்குத் பிரிஜ்லிக், உங்களுடைய காலை கொண்டு என்னுடைய முகத்தில் நீங்கள் அடியுங்கள் என்பதாக, மிதியுங்கள் என்பதாக சொல்லுகின்றார். அல்லாஹு அக்பர். அப்போதுதான் என்னுடைய உள்ளம் சாந்தி அடையும், நான் அப்போதுதான் சமாதானமாவேன் என்பதாக அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நம்முடைய நிலை என்ன சகோதரர்களே? நம்முடைய சகோதரரிடத்தில் ஏதாவது சிறிய பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட, நம்முடைய சகோதரத்தில் ஏதாவது வாய்ப்பேச்சுக்கள் ஏற்பட்டு ஏதாவது சண்டை ஏற்பட்டால் அவ்வளவுதான், நீ யாரோ நான் யாரோ என்பதாக, அவ்வளவுதான், இன்னும் காலம் முழுக்க நாம் பேசாமல் இருக்க போகிறேன் என்பதாக அந்த அளவிற்கு ஒரு மோசமான சூழ்நிலைக்கு நாம் செல்கின்றோமே. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உள்ளத்தினுடைய தூய்மை இருந்தால் எந்த பிரச்சனை ஏற்பட்ட போதிலும், எந்த கஷ்டம் ஏற்பட்ட போதிலும் அல்லாஹ்வுடைய நினைவு நமக்கு வரும். உடனடியாக சென்று நாம் அல்லாஹ் அவர்களிடத்தில் நாம் மன்னிப்பு கேட்போம். சுப்ஹானல்லாஹ்.
இந்த காலகட்டத்தில் நாம் யாராவது ஒரு ஒரு இடத்தில் சென்று இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் நம்முடைய நிலை என்னவாக இருக்கும்? கேட்கக்கூடிய அவருடைய நிலை என்னவாக இருக்கும்? என்னை பார்த்து என்னை சொல்லிவிட்டாய், என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாய் என்று கோபப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் உள்ளம் தூய்மையுடையவர் அப்படி அல்ல சகோதரர்களே. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கின்றான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா வல் காதிமீன அல் கைத வல் ஆஃபீன அனின் நாஸ். சுப்ஹானல்லாஹ், வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கின்றான். அவர்கள் வசதியாக இருந்த போதிலும், அவர்கள் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலும், வறுமையில் இருக்கக்கூடிய நேரத்திலும் அல்லாஹ்விற்காக அவர்கள் செலவு செய்வார்கள். வல் காதிமீன அல் கைத், அவர்கள் கோபம் ஏற்பட்டால் அவருடைய கோபத்தை மென்று விழுங்கி விடுவார்கள். வஆஃபீன அனின் நாஸ், மிக முக்கியமான விஷயம் சகோதரர்களே, ஒற்றுமைக்குரிய மிக மிக முக்கியமான விஷயம். அவர்களுக்கு யாராவது துரோகம் செய்தாலோ ஏதாவது தவறு செய்தாலோ அந்த மனிதர்களை மன்னித்து விடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். ஜாஹிலியா காலத்து மக்கள் சிறு சிறு பிரச்சனைகளுக்காக பரம்பரை பரம்பரையாக போர் செய்து வந்த வரலாறு எல்லாம் இருக்கின்றது. அவர்களை ரசூலுல்லாஹ் இப்படி மாற்றினார்கள். அல்லாஹ் அக்பர். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே, ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். உள்ளத்தினுடைய தூய்மை, என்னுடைய உள்ளம் தூய்மையாகத்தான் இருக்கின்றதா? நான் தூய்மையான உள்ளமுடையவனாக, நாம் அல்லாஹிற்கு பயந்தவனாகத்தான் இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு மிக பெரும் ஒரு முன்மாதிரி. ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு மனிதர் திருடுவதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கின்றார். பார்த்துவிட்டு அந்த மனிதரிடத்தில், ஓ மனிதரை, நீங்கள் திருடீர்கள் திருடினீர்கள் அல்லவா என்று அந்த மனிதரிடத்தில் கேட்கும் பொழுது அந்த மனிதர் சொல்வார், ஃபவல்லாஹி அல்லதீ லா இலாஹ இல்லாஹு மா ஃபரத்து. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எவன் என்னை படைத்து பரிபாலித்தானோ, வணக்கத்திற்குரியவன் தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் மீது நான் சத்தியமாக சொல்லுகின்றேன், நான் திருடவில்லை. சுப்ஹானல்லாஹ். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கண்ணுக்கு நேராக பார்க்கின்றார் திருடுவதை. ஆனால் அந்த மனிதர் சொன்ன மாத்திரத்தில் ஆமன்து பிரப்பி ஆமன்து பிரப்பி வகதப்த ஐனாய், இதோ நான் என்னுடைய ரப்பை ஈமான் கொண்டிருக்கின்றேன், நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன். நீ நான் எந்த ரப்பை ஈமான் கொண்டிருக்கின்றேனோ அந்த ரப்பின் மீது சத்தியமிட்டு நீ சொல்லுகின்றாய். வகதப்த ஐனாய், என்னுடைய கண்கள் பொய் சொல்லிவிட்டது என்பதாக அப்படியே சென்று விடுகின்றார். அல்லாஹ் அக்பர். நம்மால் முடியுமா சகோதரர்களே? நம்மால் முடியுமா? இது சிந்தித்து பாருங்கள். உள்ளத்தினுடைய தூய்மை வந்துவிட்டால், உள்ளத்தினுடைய தூய்மை வந்துவிட்டால் நாம் எல்லோருமே ஒற்றுமையோடு இருப்போம். யதார்த்த உண்மை இதுதான் சகோதரர்களே. உள்ளத்தினுடைய தூய்மை வந்துவிட்டால் மட்டும் போதும். மக்களை திரட்ட வேண்டி அவசியம் இல்லை. மக்களை திரட்டி விஷயங்களை சொல்லி பேச வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒவ்வொருவருக்கும் உள்ளத்தினுடைய தூய்மை வந்துவிட்டால் நாம் ஒற்றுமை அடைந்து விடுவோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இப்படிப்பட்ட ஒரு முன்னுதாரணத்தை கொண்டவர்கள் தான், இப்படிப்பட்ட ஒரு முன்னுதாரணத்தை கொண்டவர்கள் தான் இந்த சஹாபாக்களும் நபிமார்களும் எல்லாம்.
அவர்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் முழுமையாக பின்பற்றி நடக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த விஷயத்தை நாம் முழுமையாக நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றி நடக்க வேண்டும். சில ஹதீஸுகளை மட்டும் நாம் பின்பற்றினால் நாம் முழுமையான ஹதீஸுகளையும் முழுமையான சுன்னாவையும் பின்பற்றியதற்கான அந்த ஒரு அர்த்தமாகிவிடாது சகோதரர்களே. ஒவ்வொரு ஆதாரமான ஹதீஸும் நமக்கு ஹதீஸ் தான். எல்லா சுன்னாக்களையும் நாம் மதித்தால் தான் நாம் ஹதீ நாம் சுன்னாக்களை பின்பற்றக்கூடியவர்கள். அன்பானவர்களே, உண்மையாகவே அல்லாஹோடு நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உண்மையாகவே நாம் ஒற்றுமைப்பட வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டால் அல்லாஹும் ரசூலும் நமக்கு கற்றுத்தந்த வழியில் அல்லாஹுவை அஞ்சியவர்களாக, அல்லாஹுவை பற்றி அதிகமாக படித்தவர்களாக, பேசுபவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் தானாக நமக்கு ஒற்றுமையை தரக்கூடியவனாக இருப்பான். அன்பானவர்களே, நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறதற்கு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் உயர்ந்த சொர்க்கத்தை தந்தார் புரிவானாக. நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நம்முடைய கோபங்களை நாம் அடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஆக்கி தருவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஃபத்தகுல்லாஹ் இபாதல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, முதலாவது ஜும்ஆவுடைய குத்பாவில் நாம் எப்படி ஒற்றுமைப்பட வேண்டும், நாம் என்ன செய்தால் நாம் ஒற்றுமைப்படுவோம், நாம் தக்குவா உடையவர்களாக மாறினால், உள்ளத்தினுடைய தூய்மை உடையவர்களாக, அல்லாஹ்வை பயந்தவர்களாக நாம் மாறினால் நாம் யதார்த்தமாக ஒற்றுமைப்படுவோம் என்பதை நாம் பார்த்தோம். அதற்கு பெரும் பெரும் உதாரணங்கள் சஹாபாக்களும் தாபிஈன்களும் எனும் நபிமார்கள் பல உதாரணங்கள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். மிக பெரும் ஒரு தலைப்பு. அதில் ஒரே ஒரு சிறிய உதாரணத்தை நான் சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். சகோதரத்துவம், நம்முடைய ஒற்றுமை, சகோதரத்துவம், நம்முடைய சகோதரத்துவம் எப்படி இருக்க வேண்டும். சஹாபாக்கள் மிக பெரும் ஒரு முன் உதாரணம் நமக்கு. நாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய ஒரு சம்பவம் தான். சஹாபாக்கள் ஒரு போர், மிக பெரும் ஒரு போர் ஏற்படுகின்றது. அந்த போரினுடைய சமூக அந்த நேர அந்த நிலையில் மூன்று சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். நமக்கு தெரியும், மிக பெரும் ஒரு சம்பவம். மிக சுருக்கமாக சொல்லி முடித்து விடுகின்றேன். மூன்று சஹாபாக்கள், மூன்று பேருமே உயிருக்கு போராடக்கூடிய ஒரு நிலை. ஒருவர் தண்ணீரை வந்து அந்த ஒரு சஹாபி இடத்தில் கொடுக்கின்றார். அந்த சஹாபி எடுத்து குடிக்காமல் நீங்கள் அவருக்கு கொடுங்கள் என்பதாக மாற்றி விடுகின்றார். யோ, என்னை விட மிக தேவை உள்ளவர் அந்த சஹாபி என்பதாக மாற்றி விடுகின்றார். அந்த சஹாபியும் என்னை விட தேவை உள்ளவர் அவர் என்பதாக மாற்றி விடுகின்றார். திரும்பவும் இவருக்கு மாற்றி விடுகின்றார். இப்படி நடக்கின்றது. ஒரு கட்டத்தில் மூன்று பேருமே மரணித்து விடுகின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். அவர்களிடம் இருந்த அந்த ஒற்றுமை, அவர்களிடம் இருந்த அந்த சகோதரத்துவம், எனக்கு தேவை இருந்தாலும் கூட என்னுடைய சகோதரனுக்கு அது தேவை இருக்கின்றது, என்னுடைய தேவையை நான் மறைத்துக் கொள்கின்றேன், என்னுடைய சகோதரனுக்கு நீங்கள் கொடுங்கள் என்பதாக. சுப்ஹானல்லாஹ், எந்த அளவிற்கு அவர்களுடைய உள்ளம் தூய்மையாக இருந்தது சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள். நம்முடைய உள்ளத்தையும் அதே போன்று தூய்மையாக நாம் ஆக்க வேண்டும் என்றால், நம்முடைய உள்ளத்தையும் அதே போன்று சுத்தமான ஒரு உள்ளமாக அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்ட நம்முடைய சகோதரனுக்காக நாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நாம் தக்வா உடையவர்களாக மாற வேண்டும். அல்லாஹ் அதற்குண்டான பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இன்னும் நம்முடைய சமுதாயத்தில் பிரச்சனைகளுக்கு மேலாக பிரச்சனை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அனைத்தையும் போக்கி நமக்கு ராஹத்தான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. நாம் செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து அருள்புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் இன்றோடு நம்முடைய சகோதரர்களாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், யாராவது நமக்கு ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்தி இருந்தாலோ, நம்மை சங்கடப்படுத்தி இருந்தாலோ, அல்லது நமக்கு எதிராக ஏதாவது பேசியிருந்தாலோ அவர்களை முழுமையாக மன்னிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவானாக. இன்னும் பலஸ்தீனில் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் அனைவருக்காகவும் நாம் இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிமிஸ் ஸலாத்.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகள் காண நமது Tamil islamic footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.